ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତି। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து திரு திருவிழாவுக்கு முன்னாடியே வந்து எல்லோரும் வந்து இங்கே ஊரெல்லாமே சேர்ந்துக்கிட்டு ஒரு தேர் மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்குள்ளே வந்து ராதாகிருஷ்ணர் இருப்பாங்க. அதோட vlog தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே இங்கே வந்து பத்து பதினோரு மணிக்குள்ளே முடிஞ்சிரும். இந்த வாட்டி ரொம்ப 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 லேட்டாக ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையோடு இருக்கேன். இதே ஆசையோடு நீங்களும் எனக்கும் எனக்காகவும் வந்து லைக் போடுங்க, எனக்காகவும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much எல்லாருக்கும். குட்டி பையனையும் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருந்தீங்க, குட்டி பையனை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து அவங்க மாமா ஊருக்கு போயிருந்தான், முந்தா நேற்று தான் வந்தான். நான் வந்து வீடியோவும் எடுத்திருக்கேன் பாருங்கள். அவன் வந்தது உடனே பீரோவை காமிச்சதுக்கப்புறம் எப்படியெல்லாம் ரியாக்ஷன் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்தது எப்போயாவது நான் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வ்ளாக்லாவே காட்டுறேன். கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலை, அதுக்கப்புறம் ஸோ வீட்டு வேலை கொஞ்சம் நிறையா இருக்கிறதால என்னால் சுத்தமாக முடியல. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்ன சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆறு நாள் அவங்க மாமா ஊருக்கு போயிட்டு வரங்க, ஆட்டிக்கிட்ட அசைஞ்சிக்கிட்டு வரான். ஆ வா, நம்ம வீட்டில் ஒரு புதுசாக இருக்குது, வந்து பாரு வா. முன்னாடி போ. கையில் பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கான்னு சொல்லிட்டு வளையல். இறங்கு, மெதுவாக இறங்கு, பிடிச்சிக்கோ. இறங்கு இறங்கு, மெதுவாக இறங்கு.
ନା ନା, ସେଠୁ ରଡ ପାଇଲାନି ବୋଲି ସେଠି ବାନ୍ଧିଲେ।
அங்கே பாரு ஜெகதீஷ், அங்கே பாரு.
ଛଡା ହେଇନି ନା, ରଡ ଛଡା ହେଇଥିଲେ ବନ୍ଧା ହେଇଥାନ୍ତା।
அது என்னது?
କିଛି ସୁବିଧା ନାହିଁ, ସେ ସେଇ ହିସାବରେ ସେଇ ରଡରେ।
ஆ ஆ ஆ கோல். இது என்னது? এটা কোন? এটা হ্যাঁ ভালো হয়েছি, ভালো হয়েছি, நல்லா இருக்குதாம்மா. அவனுக்கு எல்லாமே புதுசாக இருக்கு, அதனால தேடுறான். என்னடா இங்கே இருந்ததெல்லாம் ஏட்டி சவு கூட
ଦେଖୁଛି ତାକୁ, ଇଏ ସବୁ କଣ ଚେଞ୍ଜ ଚାର୍ଜ କରିଦେଇକି କରିବୁ ସବୁ।
ହେଇ ରାଧା ଆଜି କଣ ନେଇଯାଇଛି କୁଆଡ଼େ, କାଇଁ ନାଇଁ ଆଉ ସେ ଗୋଟେ ନୂଆଟେ କଣ ଆଣିଛି। ହେଇ ସେ ଛୋଟିଆଟା ଇଏ ବଡ଼ଟେ, ଛୋଟିଆ କହୁଛି ଭିଡିଓକୁ।
ସେ
ଛୋଟିଆ ରହିବ, ଏଥିରେ ରାଧା ଲୁଗା ରହିବ। ହଁ।
குட்டி பையனோட ரியாக்ஷன் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து பூரி, இது வந்து உக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொரியிலே நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து சீனி போட்டு செஞ்சுருக்கிற பொரி. அதுக்குள்ளே வந்து ஒரு லட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து பூஜை பண்ணுவாங்க இங்கே கம்பல்சரி எல்லாருக்குமே கொடுக்கணுன்றதுக்காகவும் சேர்த்து. திருவிழாவுக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி தேர் நம்ம எப்படி தேர் இழுக்கிறது, கரகம் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம். அந்த மாதிரி இதை வந்து அதுக்குள்ளே வந்து ராதாகிருஷ்ணர் இருப்பாங்க. அந்த ராதாகிருஷ்ணர் ஊரெல்லாமே சுற்றி அஞ்சு நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஊர் மாதிரி சுற்றி ஃபஸ்ட்டு நாள் வந்து நம் எந்த இடத்துல நம்ம வந்து எந்த ஊரில் சாமி எடுக்கிறோமோ அந்த ஊர் முதல் நாள் சுற்றிடுவாங்க. நம்ம ஏரியா வந்து ஃபுல்லாகவே சுற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற கிராமத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்களேன், இது வந்து ஸ்வீட். இது வந்து என்ன ஸ்வீட்டுன்னு மாமியார்கிட்ட கேட்டேன். அது ஒடியாவில் சொன்னாங்க, பட் எனக்கு என்னென்னு தெரில. ஆனால் இது வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து மைதா வெறும் சர்க்கரை மட்டும் எடுத்த பாகம் பண்ணி வச்சுருக்கிறது. இது வந்து ஸ்வீட் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாங்கியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், பட் வந்து ஞாபகமாக இல்லை என்னன்னு தெரியல. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து நான் தூங்கிடுவேன். இந்த வாட்டி தூங்காமல் உங்களுக்காக வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனாலே வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மாமியார் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்கு மட்டும் சுட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு ஆளால் வந்து இதை செய்ய முடியாது. இதை வந்து சு ரவையில் செஞ்சுருக்கிறது, ரவை சீனி போட்டு செஞ்சுருப்பாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாமிக்கு வந்து எப்போவுமே வந்து நெய்யில் வந்து தான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்கணும். நம்ம வந்து நெய்யில் பண்ணாமல் வச்சோம் அப்படின்னா அது வந்து வேறு இடத்துல எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால தான் எப்போவுமே வந்து சாமிக்குன்னு செய்கிறம்போது நெய் வச்சு செய்வாங்க. இப்போ பாருங்கள், நானும் வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா தட்டி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா தட்டி அதிரசத்துக்கு தப் தட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தட்டி கொடுத்தோம் அப்படின்னா மாமியார் வந்து சுட்டு எடுத்துருவாங்க. நீட்டாக ரவுண்ட் ரவுண்டாக நல்லா நீ இது பண்ணிவிட்டு கத் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமும் வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு வைக்கணும். இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இன்னொரு வா இன்னொரு வாட்டி செய்யும்போது நான் உங்களுக்கு வந்து இதோட ரெசிபியும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப வேக வைக்க வேண்டியதே கிடையாது. தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து சர்க்கரை போட்டுட்டு அதுக்கு மேலே ரவையை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து பத்து நிமிஷம் கூட இருக்காது, அஞ்சு நிமிஷம் வந்து அந்த ஹீட்லேயே வந்து கிளறி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே போதும். அதுக்கப்புறம் இதோட பிசைறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும். பிசைஞ்சு பிசைஞ்சு கையே வலி எடுத்துக்கும். ஏன்னா மி மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் அதை பிசையணும். நல்லா சாஃப்டாக ஆகுற வரைக்கும் நம்ம வந்து அதை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதனால தான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நானே வந்து ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் அவங்களுக்கு வந்து. அப்போ தான் வந்து சீக்கிரமாக முடியும் அப்படின்றதுனால. ஏன்னா ரெ ரெண்டு பேரும் நம்ம வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே முடியும். அதனாலேயே தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ரொம் சும்மா ரவுண்டாக தட்டை வச்சுட்டு கையில் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். இல்லைன்னா இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. நம்ம வந்து சப்பாத்தி கட்டை வச்சு உருட்டிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, கிளாஸோட வாய் பகுதி இருக்குங்களா, அதை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். அது வந்து நல்லா கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். இது வந்து கொஞ்சம் லேட்டாகவும் ஆகும். அதே சமயம் வந்து கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு கையிலேயே வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா எங்ககிட்ட வந்து அந்த இது இல்லை, அந்த என்னென்னா நல்லா இருக்கிற மாதிரி இந்த சப்பாத்தி கட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து மரக்கட்டையில் இருக்கிறதுனால ஃபுல்லாக அடியில் வந்து ஒட்டிக்குது. அதனாலேயே வந்து தட்டில் தட்டை எடுத்துகிட்டு தட் தட்டிலே வந்து நல்லா ரவுண்ட் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்க கொடுக்க மாமியாரும் வந்து அங்கே வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து சாமிக்காக நான் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க மாமியார். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சாமிக்கு எடுத்து வச்சு போக வந்து இது வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும். வீட்டு வீட்டுக்குமே ஒரு ஒரு ஆறு ஆறு ஏழு வீட்டுக்கு கொடுக்கணும். முழுக்க வந்து இந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து ஒன்றரை கேஜியோ என்னவோ வந்து ரவை எடுத்திருந்தோம். ஒன்றரை கேஜி எடுத்து சாமிக்கிட்ட பூஜை பண்ணுறதுக்காக செப்ரேட்டாக வந்து இது பண்ணி வச்சாச்சு. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கிட்ட வந்து பெத்தி இது சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மணல் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ரங்கோலி போடுவாங்க, கோலம் போடுவாங்க. நம்மக்கிட்ட வந்து கோல பவுடர் இல்லை, அதனால் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து போட்டுக்கிட்டேன். கிட்டத்தட்ட பதினொன்றரை மணிக்கு வந்து மாமியார் கூப்பிட்டாங்க, சாமி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து போய் போட்டுட்டு கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு என்னவோ நைட்டு வந்து சாமி வந்துச்சு. ரொம்ப லேட் வந்துச்சு இந்த வருஷம். எப்போவுமே வந்து கரெக்டாக ஒரு பத்தரை பதினோரு மணிக்குள்ளவே வந்துடும். கிட்டத்தட்ட நாங்கள் தூங்குறதுக்கே வந்து ரெண்டு மணி ரெண்டே கால் ஆயிடுச்சு நாங்கள் போய் தூங்குறதுக்கே. ஏன்னா எந்த வருஷமுமே நான் வந்து பார்க்க மாட்டேன் இவ்வளோ லேட்டாக ஆகும் அப்படின்றதுனாலயே. ஏன்னா காலையில் வந்து அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி எந்திரிக்கணும், ஆறு மணிக்கு அந்த மாதிரி எந்திரிக்கணும் அப்படின்றதுனாலயே நான் என்ன பண்ணுவேன், சீக்கிரமாக போய் தூங்கிடுவேன். அந்த டைம் தூங்கி தூங்கி பழக்கமானதுனால சாமி வர டைமில் தூங்கிடுவேன். இந்த வாட்டி தூங்காமல் உங்களுக்காக வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்தேன். இது ஃபுல்லாகவே வந்து ஒரு கரகம் எப்படி நம்ம வந்து சுற்றிட்டு வருவாங்களோ அந்த மாதிரி தான். ஆனால் இது என்னென்னா ஊர் ஊராக போயிட்டு சுற்றிட்டு வருவாங்க. இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ராதாகிருஷ்ணர் தான். எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இங்கே இருக்கிறதுலே நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்சிருந்தாலும் ஒரு ஒரு சில சில விஷயங்களை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஒடிசாவில். அது என்னென்னா சாமி சிலைகள் தான் எனக்கு. அதை வந்து ஜெகநாத்தை தவிர மற்ற எல்லா சாமியும் வந்து குட்டி குட்டியாக தான் பண்ணியிருப்பாங்க. ஏன் பண்ணுவாங்க, எதுக்கு பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியல. நம்மள மாதிரி இந்த மாரியம்மன் கோவிலுக்கு போனாவோ சரி, இல்லை பச்சையம்மன் கோவிலுக்கு போனாலும் சரி, சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி, பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, என்ன கோயிலுக்கு நம்ம போனாலும் சரி, அந்த சிலையை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மனசு நிம்மதி இருக்கும். அதே மாதிரி அவ்வளோ ஒரு ரிலா ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம அவங்கள கண்குள்ளே பா பார்க்குற மாதிரி, டைரெக்டாக பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுமே. எப்போவுமே நான் அந்த கடவுளை பார்க்கும்போது அவர் என் முன்னாடி நிற்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே மேபி நான் அதை ஃபீல் பண்ணுவேன். இது வந்து இதுக்குள்ளே என்ன சாமி இருக்குன்னு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு நம்ம இப்போ வீடியோ உங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால அதுக்குள்ளே ராதாகிருஷ்ணர் தான் இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் தெரியாதவங்க அதுக்குள்ளே என்ன சாமி இருக்குன்னு யாருக்கும் தெரியாமல் போயிடும். ஸோ அதை வந்து கொஞ்சம் எனக்கு டிசப்பாயிண்ட்டாக இருந்துச்சு. எல்லா இதுலேயுமே நான் பார்க்குறேன், அந்த ஒரு விஷயம் குறிப்பிட்ட அந்த ஒரு விஷயத்த மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் என் மாமியாருக்கும். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, மானபோசா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லக்ஷ்மி பூஜையை வந்து கூட செஞ்சுருந்தாங்க. அப்போது வந்து எப்படி சாமியை வந்து குட்டி சாமியை வச்சு எப்படி ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து சாமியை வந்து யாரும் பார்க்கக்கூடாது நம்ம வீட்டை தவிர அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி அது பிடிக்கல எனக்கு. ஓகே, இங்கே என்னென்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாமளும் நடந்துக்க முடியும். நம்ம வந்ததுமே அவங்கக்கிட்ட நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா, நீங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே விடுங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜை பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து யார் யார் வீட்டுக்கெல்லாம் போகிறாங்களோ, நாங்கள் பிராமின்ஸ் அப்படின்றதுனால யார் யார் வீட்டுக்கு போகிறாங்களோ அவங்க அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே இது பண்ணிப்பாங்க. மற்ற ஊருங்களில் மற்ற கேஸ்டில் இருக்கிறவங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஐயரை வச்சு கூட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து பூஜை பண்ணுவாங்க. நம்ம பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தோம் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, பொரி அந்த இதெல்லாமே. அதுக்கப்புறம் பலகாரமும் நம்ம சுட்டிருந்தோம். அது சேர்த்து எல்லாருக்கும் அப்பா வந்து பிரித்து கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அப்பா வந்து பிரித்து கொடுத்த உடனே நம்மள வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து விட்டால் தான் நெக்ஸ்ட் மார்னிங் வந்து நம்ம வீட்டில் சொந்த சொந்தமாக இருக்கிறவங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொடுக்கணும், அவங்களுக்காக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஹோலி டைம் வரும், பதிமூணாந்தேதி ஹோலின்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அதுக்காகவே வந்து இங்கே கலரெல்லாம் வச்சுருப்பாங்க, இது யூஸ் பண்ணுவாங்க அந்த டைமில். இந்த திருவிழா டைமில் வந்து நிறைய இது வந்து இருக்கும், பண்டிகைங்க எல்லாமே வரும். இப்போ வந்து திருவிழா கூட வரும். இதை எடுத்துகிட்டு போய் திருவிழாவில் வைப்பாங்க. வச்சு ஒரு நாள் முழுக்க வந்து இது பண்ணுவாங்க. இப்போ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு நாள் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நாள் நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் முதல்ல காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஊர்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊரை சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் திருவிழா நாள் முதல் நாளில் போய் அங்கே வைப்பாங்க. ஒரு வேளை என்னால் போக முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அந்த திருவிழாவே காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், என்னென்ன பண்ணுறாங்க என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எனக்கு தாராளமாக புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுங்கள். புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இன்னும் மாமியார்கிட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே எல்லாமே தூக்கிட்டு போனதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அப்போவும் வந்து அப்பா தான் பூ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கால் வலிக்குது அப்படின்றதுனால அப்பாவே நான் பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பாவும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ரெண்டு வீடு தள்ளி இந்த வீட்டுக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மணிக்கு மேலேயே ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு காலையிலேயே வந்து மாமியார் வந்து எல்லாருக்காகவும் அந்த பலகாரமும் அதுக்கப்புறம் வந்து பொரி இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கறதுக்காக பங்கு போட்டு வச்சுருந்தாங்க எல்லாருக்குமே. இந்த பாப்பா வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாப்பா. எதுவுமே அதிகமாக நான் வீடியோவில் காட்டினது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காட்டுறேன் பாப்பாவை. குட்டி பையனோட சேர்ந்து ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டை இங்கே இருக்கே பாருங்கள். இங்கே இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோடய வார்த்தையே மதிக்காமல் ரெண்டு பேரும் போகிறாங்க. கடைசியில் சாக்லேட் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் அதுக்கப்புறம் நின்னாங்களே ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வெளில கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தத்தெடுத்து இருந்தாங்க பார்த்தீங்க, என் அம்மா வந்து இங்கே இருந்திருந்தாங்க குட்டி பையனோட. ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஹனுமான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு, அப் நீ போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க மாமியார். நானும் போயிட்டு இருந்தேன். இதுதான் ஹனுமான் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குட்டி பையனுக்கு வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். ஏதோ மந்திரம் எல்லாமே சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து சாமி கிட்ட வந்து குங்குமம் இருக்கும் பார்த்தீங்களா, ஹனுமான் குங்குமம் எனக்கு கொடுத்தாங்க. நானும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டான்ஸ் அங்கே போய் ஆடிட்டு இருந்தாங்க. என்னால் அங்கே போய் எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.